நீதியை நிலைநாட்டிய சிலம்பு. முன்கதை சுருக்கம். பொருளீட்டுவதற்காக மதுரை நகரத்திற்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்திற்கு மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பளித்த அரசன் மீது குற்றம் சாட்டுகிறாள் கண்ணகி. தன் கால் சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்ல என்பதை உணர்த்துகிறாள். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலை இங்கு பார்ப்போம்.
அரசே அரசே, நம் அரண்மனை வாயில் முன் அழுத கண்களோடும் தலைவிரி கோலத்தோடும் ஒரு பெண் வந்து நிற்கிறாள்.
அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள்.
நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுத கண்களுடன் எம்மை காண வந்த காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலை கொடுத்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பார் போற்றும் பசுவை மக்கள் தெய்வம் என வணங்க அந்த கன்றை தேர்காலிட்டுக் கொண்ட தன் மகனை அதே தேர்காலிட்டுக் கொண்டானே மனுநீதி சோழன், அவனை பற்றியும் நீ அறிவாயா?
பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு நீ இன்னும் விடை கூறவில்லை. அதை விட்டு விட்டு நீ வேறு எதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய்.
இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தான் இப்படி பேசுகிறாய். நான் இதுவரை கூறிய பெருமைமிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பெருமைமிக்க வாழ்ந்த மாசாத்துவானின் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான்.
ஓ, இப்போது புரிகிறது. அந்த கோவலனின் மனைவியா நீ?
போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனால் உன் ஊருக்கு வந்து என் காற்சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்தது தகுமா?
பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோல் அன்று, அஃது ஏற்புடையது, அஃது அறநெறியும் ஆகும். இதை அனைவருமே அறிவார்களே, உனக்கு தெரியாதா என்ன?
அறநெறி தவறிய மன்னனே, தவறிழைத்தவர்களை தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்குரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடமிருந்த சிலம்பும் அரசருக்குரிய சிலம்பன்று. அதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையின் அரசிற்குரிய சிலம்பு பரல் முத்துக்களானது. ஆன்றோர் நிறைந்த அவையினிலே அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். யார் அங்கே கோலந்து கைப்பற்ற சிலம்பை கொண்டு வா. இதோ உன் கணவன் கைப்பற்ற சிலம்பு.
நீதி தவறாதவன் என்று உன்னையே நீ கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ நிரூபிக்கிறேன். இங்கே பார்.
ஆ, தவறிழந்து விட்டேனே. பிறர் சொல் கேட்டு பெரும் பிழை செய்தேனே. யானோ அரசன், யானோ கள்வன். இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழி சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே. இனிமேலும் நான் உயிரோடு இருந்தால் தகுமா? இனிமேல் எனக்கு வெண்கொன்றை கூட எதற்கு? செங்கோல் தான் எதற்கு? இனிமேல் உயிரோடு இருந்தால் தகுமா? அரசே, அரசே.